Good morning teachers. இந்த வீடியோவில் நம்ம fifth standard maths கணக்கு பருவம் மூணு பயிற்சி நூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இயல் மூணு இயல் மூணு பணம் அதற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது சரியான வகைப்பாட்டுக்கு வண்ணமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. நூறு ரூபாய், அப்போ ரெண்டு ஐம்பது ரூபா தான் நூறுரூவா. இரநூறு ரூபாய்னா ரெண்டு நூறு இரநூறு, ஐநூறுரூவாய்னா ஐந்து தடவை நூறு ஐநூறு அப்படின்னு சொல்லி போவாங்க. அதுக்கு கலர் அடிக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருளின் மதிப்பிற்கேற்ற சரியான பணத்தொகுப்பை டிக் பண்ணுங்க. இப்போ நூற்றி இருபது ரூபா அப்படின்னா நூறுரூவா இருபது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, இரநூறு நூறு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது. அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி அஞ்சுனா இரநூறு இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இந்த மாதிரி டிக் பண்ண சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பேஜில் மதிப்பு வகைப்பாட்டை எழுதுக. இரநூத்தி அறுபது முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இரநூறு நூறு இருபது இருபது அஞ்சு எழுதியிருக்கோம். ஆறுநூறு ஐநூறு நூறு. நம்ம இந்த மாதிரி தான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. இரநூறு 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 கூட எழுதலாம். சரிங்களா? ஐநூறு ஐம்பது ஐம்பது கூட எழுதலாம். உங்களுக்கு தெரிந்த வகைப்பாட்டினை நீங்கள் எழுதிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் எழுதிருக்கிறோம். நீங்கள் இது மாதிரியே எழுதணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அந்த பாக்ஸ் ஃபுல்லாகிற மாதிரி கூட இன்னும் மாற்றி கூட எழுதலாம். இரநூறு இரநூறு ஐம்பது பத்து அஞ்சு. இதை வந்து நம்ம என்ன இருபது இருபது பத்துன்னு கூட போடலாம். மூணு இருபது போடலாம். இருபது இருபது இருபதுன்னு போட்டு அஞ்சு கூட போடலாம். உங்கள் விருப்பம் எப்படியோ அதே மாதிரி இந்த வகைப்பாட்டினை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக செயல்பாடு இரண்டு, அங்காடி ஏ அங்காடி பி அங்காடி சின்னு ஒரே பொருளினுடைய விலைகளை மூன்று கடைகளை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து விலை குறைவான பொருளை டிக் செய்க, மூணு புள்ளி அஞ்சில் கொடுத்துருக்காங்க. எது விலை குறைவு? இரநூறா இரநூத்தி ஐம்பதா? இரநூறு தான் கம்மி. அப்போ இங்கே அடுத்து பாருங்க இரநூத்தி பதினஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. எது சின்ன நம்பரோ எது குறைவான தொகையோ அதுக்கு டிக் பண்ணுறோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமான பொருளுக்கு ஆரஞ்சு கலரும் விலை குறைவான பொருளுக்கு ப்ளூ கலரும் அடிக்க சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே விலை அதிகம் ஆறுநூறு, விலை குறைவு முப்பது. அப்போ ஆரஞ்சு கலர் ப்ளூ கலர். அதே மாதிரி விலை அதிகமானதுக்கு ஆரஞ்சு கலரும் விலை குறைவானதுக்கு ப்ளூ கலரும் ஷேர் பண்ணுறோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு துணிக்கடை படங்கள் கொடுத்து துணிகளுடைய விலை கொடுத்துருக்குறாங்க. உமா விலை மலிந்த பட்டாடை வாங்கினால் எனில் அது என்ன விலையாகும் அப்படின்னா உமா வந்து அறுநூறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. வீணா உமாவை விட தொள்ளாயிரம் ரூபாய் உயர்ந்த பட்டாடை வாங்கினால் அதனுடைய விலை வந்து ஆயிரத்தி ஐநூறு. கவின் விலை உயர்ந்த ஆடை வாங்கினான் எனில் அதனுடைய விலை என்னன்னா ஒன்பதாயிரம் தான் இருக்கிற விலை உயர்ந்தது. அடுத்த செயல்பாடு மூணு கொடுத்து ஒரு உணவு பட்டியல் கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டுல விடை காண்க. ஒரு சில வாகனம் ஒன்று, வாகனம் ரெண்டு, வாகனம் மூணு, வாகனம் நாலு, வாகனம் அஞ்சுன்னு கொடுத்து அதனுடைய விலைகள் கொடுத்துருக்காங்க. அதில் கேள்விகள் கேட்குறாங்க. பீட்டர் மிகவும் விலை உயர்ந்த இரண்டு சக்கர வாகனம் வாங்கினால் அது எதை வாங்கியிருப்பார்னா வாகனம் ஐந்து, அதுதான் விலை வந்து உயர்வானது. ரஹீம் விலை குறைவான இரண்டு சக்கரத்தை வாங்கினார், என்ன வாங்கியிருப்பார்னா வாகனம் நான்கே வாங்கியிருப்பார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு எழுபத்தி ஐயாயிரத்துக்கு விற்ற இரு சக்கர வாகனத்தின் விலை தற்போது எண்பத்தி ஐயாயிரம் எவ்வளவு விலை உயர்ந்துள்ளதுன்னா பத்தாயிரம் விலை உயர்ந்துள்ளது. இரண்டு வாகனங்களுக்கு முன்னாடி எண்பதாயிரத்துக்கு விற்ற இரண்டு சக்கர வாகனம் பத்தாயிரம் குறைந்து தற்போது விலை மலிவாக உள்ளது. அது எந்த வாகனம்? எண்பதாயிரத்து பத்தாயிரம் குறைஞ்சிச்சுன்னா அது எழுபதாயிரம். எழுபதாயிரம் வந்து வாகனம் ஒன்று. மனோஜிடம் ஒரு லட்சம் உள்ளதுன்னா அவரால் வாங்கக்கூடிய நிலையில் உள்ள வாகனங்கள் வாகனம் ஒன்று வாங்கலாம், என்ன எழுபதாயிரம். வாகனம் மூணு வாங்கலாம் எண்பத்தையாயிரம். வாகனம் நாலு வாங்கலாம் ஐம்பதாயிரம். மற்ற வாகனங்கள் ஒரு லட்சத்தை விட குறையும். இந்த வாகனங்கள் வேணுமானால் அவர் போட்டால் வாங்கிக் கொள்ளலாம். அடுத்து மூணு புள்ளி ஒன்பது மேற்கண்ட மதிப்புகளின் மொத்த மதிப்பு எவ்வளவு? இரநூறு, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி பதினஞ்சு, நானூற்றி பதினேழு, நானூற்றி பதினெட்டு ரூபா வரும். அதே மாதிரி மேற்கண்ட தொகையின் மதிப்பை ஐநூறுலேருந்து கழித்தால் மீதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து ஒன்பது ஐம்பது ரூபாய் பணத்தாள்களின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதற்கடுத்ததாக ஒரு க கதை கணக்கில் கூட்டி எழுதுக. விக்னேஷ் ஒரு கார் பொம்மை வாங்குறாரு, ஒரு சைக்கிள் பொம்மை, ஒரு டூ வீலர் பொம்மை வாங்குறாரு. மொத்த தொகை என்னன்னா பாருங்க, கார் பொம்மையின் விலை, மிதிவண்டி பொம்மையின் விலை, மோட்டார் சைக்கிள் பொம்மையின் விலை எழுதி எல்லாத்தையும் கூட்டி எழுதணும். அதே மாதிரி மழை தென்னம்பில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பணத்திலிருந்து எழுநூத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து காய்கறிகள் வாங்க செலவு செய்தாலும் அவரிடம் மீதி உள்ள தொகை எவ்வளோன்னா கழிக்கணும் தெரிஞ்சு. சரிங்களா? மொத்த தொகை, காய்கறிகள் வாங்கிய தொகை, மீதி தொகையின் வகை எழுதி நம்ம இது கழிக்கணும். அடுத்து பெருக்கல் கணக்கு. ஒரு பந்தின் விலை பத்துனா இருபத்தி ஐந்து பந்துகளின் விலை வந்து இருபத்தி ஐந்து பெருக்கல் பத்து இருநூற்றி ஐம்பது. அடுத்து அங்காடி ஏ, அங்காடி பின்னு விலை பட்டியல் கொடுத்துருக்காங்க. அசோக் வந்து அங்காடி ஏவில் ஒரு லிட்டர் நல்லெண்ணெயும் அங்காடி பியில் ஒரு லிட்டர் விளக்கெண்ணையும் வாங்கினால் அவர் செலவழித்த மொத்த தொகை எவ்வளோன்னா, இப்போ நல்லெண்ணெய் வாங்கியது வந்து அங்காடி ஏல பார்க்கணும், விளக்கெண்ணெய் வாங்கியது வந்து அங்காடி பியில் பார்க்கணும். பார்த்து அந்த தொகையை எழுதி அதை கூட்டணும். அடுத்து அதே மாதிரி தான் மற்றொரு வகை இருக்கிறது. மதினிடம் தொள்ளாயிரத்தில் அங்காடி ஒன்றில் கடலை எண்ணெயும் அங்காடி ரெண்டில் தேங்காய் எண்ணெயும் வாங்கினார்னா கடலை எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டு சேர்த்து எவ்வளவு, அவர் மீதி உள்ள தொகை எவ்வளோன்னா என்ன பண்ணணும், தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்துல ஐநூற்றி எண்பதை கழிச்சிட்டோம்னா முந்நூற்றி இருபது. எழிலன் அங்காடி பியில் மூணு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் வாங்குவதற்கு அவருக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும்னா ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் விலை வந்து நூற்றி இருபதுனா மூணு லிட்டருக்கு என்ன வரும், முந்நூற்றி அறுபதுன்னு சொல்லி வரும். அடுத்து அதே மாதிரி தான் ஒரு ஷோபா, ஒரு பீரோ, ஒரு கட்டில், ஒரு டைனிங் அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க.
அடுத்த கேள்விகள் கேட்குறாங்க. ராஜாவிடம் இருபத்தி ரெண்டாயிரம் உள்ளது எனில் அவர் எந்தெந்த பொருளை வாங்க முடியும்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்னா இது ஒன்று மட்டும் வாங்க முடியாது, சரிங்களா? மீதி எல்லாமே வாங்க முடியும். இப்போ சிவாவிடம் இருபத்தி ஐயாயிரம் உள்ளது எனில் ஒரு பீரோவும் ஒரு சோபாவும் வாங்கினா எவ்வளோ தேவைப்படும்னா பீரோ ப்ளஸ் சோபாவின் விலை வந்து இருபத்தி ஆறாயிரம். அவர்கிட்ட உள்ளது இருபத்தி ஐயாயிரம் தான். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ பத்தாம் வரும்? ஆயிரம் ரூபா பத்தாம் வரும், ஆயிரம் ரூபா தேவைப்படும். அடுத்து புவனா தனக்கும் தன் உறவினர் நான்கு பேருக்கும் சேர்த்து ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினா எவ்வளோ தேவைப்படும்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்பதாயிரம், ஐந்து ட்ரெஸ்ஸிங் ஐந்து பொருட்களின் விலை என்னது நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தேவைப்படும். அடுத்து குழலியிடம் அறுபத்தி ஐயாயிரம் பணம் உள்ளது. அவள் மேற்கண்ட அனைத்து பொருளையும் வாங்கினால் அவளிடம் மீதி எவ்வளோ பணம் இருக்கும்னா அனைத்து பொருள்களின் மொத்த விலை வந்து கண்டுபிடிச்சிடுறோம். அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வருது. அவர் இருக்கிறது அறுபத்தி ஐயாயிரம், மீதி எவ்வளோ வரும்? நாலாயிரத்தி நூறு. ஆக்சுவலாக நாலாயிரத்தி நூறு வராது, நாலாயிரத்தி நூறு வருமா? தப்பு, நாலாயிரத்தி ஒன்று தான் வரும். நாலாயிரத்தி ஒன்று தான் வரும். கழிச்சு பாருங்க, நாலாயிரத்தி ஒன்று. இப்போ ஜீரோ பத்தில் ஒம்பது வச்சுனா ஒன்று, ஒம்போதில் ஒம்பது வச்சுனா ஜீரோ, ஒம்போதில் ஒம்பது வச்சுனா ஜீரோ, அஞ்சு நாலு ஜீரோ போச்சுன்னா ஒன்று. அப்போ நாலாயிரத்தி ஒரு ரூபா மிச்சம் இருக்கும். அடுத்ததாக நீ உன்னிடம் உள்ள நூறு ரூபாயை நான்கு நண்பர்களுக்கு சமமாக பிரிந்து கொடுத்தால் எவ்வளோ கிடைக்கும்னா நூறை நாலால் வகுக்கணும். அப்போ எவ்வளோ வரும்? இருபத்தி ஐந்துன்னு வரும். ஐநூறு ரூபாய் ஐந்து நண்பர்களுக்கு பிரித்து கொடுத்தால் நூறு நூறுரூவா வரும். அதே ஐநூறுரூவாய் பத்து நா பேருக்கு பிரித்து கொடுத்தீங்கன்னா வரும் ஐம்பது ஐம்பதாக வரும் அப்படின்னு சொல்லி. நீ உன்னிடம் உள்ள ரூபாய் எட்நூத்தி எண்பதுக்கு நான்கு புத்தகங்கள் வாங்கினால் ஒரு புத்தகத்தின் விலை என்ன அப்படின்னா ஒரு புத்தகத்தின் விலைனா நானூற்றி எண்பது நாலால் வகுக்கணும். அப்போ இரநூத்தி இருபது வரும். உன்னிடம் இல்லை ஆறுநூறு ரூபாய்க்கு மூணு பேக் வாங்கினா ஒரு பையின் விலை என்னன்னா ஆறுநூறு மூணால் வகுக்கணும், இரநூறு. நீங்கள் இந்த பக்கம் வகுத்து போட்டுக்கங்க. தொள்ளாயிரத்துக்கு ஐந்து குடைகள் வாங்கினால் ஒரு குடையின் விலை என்னன்னா ஒரு குடையின் விலை தொள்ளாயிரத்தை ஐந்தால வகுக்கணும். வகுத்தோம் என்ன வரும்? அஞ்சு ஒன்று அஞ்சு, எட்டு நாற்பது. வகுத்தல் தப்பா இருக்கு, நூற்றி எண்பது வரும். ரூபாய் நூற்றி எண்பது. அடுத்த பார்த்தீங்கன்னா ஐந்து பயணச்சீட்டுகளின் விலை கொடுத்து ஒரு பயணச்சீட்டின் விலை கேட்டால் திரும்ப அதே வகுத்தல் கணக்கு தான். மகிழுந்தில் பயணம் செய்வதற்கு செலவான தொகை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தை ஏழு நண்பர்கள் பிரித்துக் கொண்டார்கள்னா அதுவும் மறுபடியும் தான் அதே வகுத்தல் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழால வகுக்கணும். அடுத்து வகுத்து விடை காண்கதான்.
ஒரு சிறிய பெட்டியில் எட்டு சோப்பு கட்டிகள் வைக்க இயலுமெனில் அறுநூத்தி நாற்பது சோப்பு கட்டிகள் வைப்பதற்கு எத்தனை சிறிய பெட்டிகள் தேவைன்னா அறுநூத்தி நாற்பதை எட்டால் வகுக்கணும். அப்போ எண்பது தேவைப்படும். ஆறு நபர்கள் அடங்கிய ஒரு குடும்பம் இன்ப சுற்றுலா செல்வதற்கு போக்குவரத்திற்கு, உணவிற்கு, அப்புறம் இதர செலவிற்கு செலவிட்டு மொத்த செலவான தொகை எவ்வளவு? அப்போ ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு வரும்? முதல்ல மொத்த செலவு கண்டுபிடிக்கணும். அதை மூணு என்ன பண்ணிடணும், கூட்டிடணும். அடுத்ததாக ஒவ்வொரு நபருக்கு எவ்வளவு வந்துச்சுன்னா மொத்த தொகையை ஆறால் வகுக்கணும். இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ஆறால் வகுத்தீங்கன்னா நானூறு நாலாயிரத்தி நானூறு வரும். அடுத்ததாக நானே உருவாக்குவேன். உனக்கு பிடித்த உணவுகளின் பெயரையும் மற்றும் விலையையும் எழுதி கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் கணக்குகளை தயார் செய்கன்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடித்த உணவுகளை எழுதி கொள்ளலாம். அதே மாதிரி நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுகிறோம். அந்த கேள்விக்கு பதில் ஃபர்ஸ்ட் வந்து தோசையும் பூரியும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோம். அப்புறம் ஐந்து இட்லியின் விலை என்ன அப்படின்னு கேட்டு அதற்குண்டான விடையை நம்ம தயார் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் உள்ள கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அடுத்தடுத்த பாடங்களுக்கான விடைகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.